அன்மியூட் பண்றேன். கோகிலா அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Hi brother, good morning. Voice ஆடியபிளுங்களா?
Audible, பேசுங்க.
ஓகே பிரதர், நான் விஎஃப்எஃப் டீம்லேருந்து பேசுகிறேன். என் பேர் கோகிலா. என்னோட upline gold director Revathi ma'am, star director Rizwana ma'am. எனக்கு ஒரு நான் ஜாயின் பண்ணி ரெண்டு மாதம் கிட்ட ஆகுதுங்க பிரதர். எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இப்போ நம்ம வந்து லேடிஸ் இருக்கும்போது இப்போ நம்ம கான்டாக்ட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டோம்னா, இப்போ வெளியில அன்னோன் பர்சன் கிட்ட போ, உதாரணத்துக்கு ஒரு கார்டே கொடுக்குறோன்னு வைங்களேன், ஒரு பொது இடத்துல போய் ஒருத்தர்கிட்ட கார்டு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ஒரு சின்ன தயக்கம், ஒரு பயம், ஒரு மாதிரி கூச்சம், ஏதாவது சொல்லிடுவாங்களோ கேட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? நீங்க பல மீட்டிங்ஸ்ல சொல்லியிருக்கீங்க, நான் வந்து முதல்ல அதிகமா பேச மாட்டேன், ஆஹ் இவ்வளோ எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த நீங்க எப்படி ஒரு அன்னோன் பர்சன் கிட்ட அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தயக்கம்லாம் இருந்துச்சா? நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா இங்க இருக்கிற நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ற நியூ ஜாயினர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா, முக்கியமா லேடிஸ்க்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சிஸ்டர், நான் சொல்றேன் பாருங்க. இப்ப சச்சின் டெண்டுல்கர் வந்து பிறக்கும் போதே வந்து பேட்டோட அவ்வளோ ஸ்கில்லோட திறமையோட ஒன்றும் பிறக்கல. இப்போ முகேஷ் எயிட்டீன் இயர்ஸ்ல வந்து வேர்ல்டு செஸ் சாம்பியன் ஆயிருக்காருன்னா பிறக்கும் போதே இல்ல வந்து சின்ன வயசுல இருந்தே அப்படியே வந்து அவர் பார்ன் இன் செஸ் சாம்பியன், செஸ்ஸுக்காகவே பிறந்தாரு, ஜீனியஸ் அப்படின்னு இல்லை. எல்லாமே வந்து சின்ன வயசுல அவங்களோட ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் காலமும் சூழ்நிலையும் அவங்கள வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து மாறுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகுறாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம ஒண்ணு பிறக்கும் போதே வந்து நம்ம வந்து ஆஹ் இந்த திறமை இருக்கணும் அப்படிலாம் ஒண்ணு இல்லை. எல்லாமே நம்ம வந்து நம்மளை வந்து மாத்திக்க முடியும். எதை வேணா நீங்க பண்ண முடியும். நீங்க வந்து நாளைக்கு ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான இன்ஸ்டிடியூட்ல நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க உங்களால ஹெலிகாப்டர் ஓட்ட முடியும். ஓகே, ட்ரெயின் எப்படி ஓட்டுறது அப்படின்னா ட்ரெயின் ஓ நீங்க ட்ரெயின் ஓட்டுறது, ட்ரெயினோட அந்த இன்ஜின் ரூம்ல வந்து ஒரு பத்து நாள் போய் உக்காந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பதினோராவது நாள் உங்களாலேயே ஓ- உங்களாலே ஓட்ட முடியும். ஓகேவா? அது அது மாதிரிதான். இப்ப நான் இந்த பிஸ்னஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஸ்கூல் காலேஜ் முடிக்கிற வரைக்குமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஷை டைப் தான். ஒரு ரொம்ப ஸ்டேஜ் ஃபியர் இருக்கிற ஆள் தான் நான். ஈவன் வந்து வெஸ்டேஜ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதும் ஜூம் மீட்டிங்ல ஃபர்ஸ்ட் மீட்டிங் எடுக்கும் போது எனக்கு வந்து ஃபுல்லா வேர்த்தே ஊத்திருச்சு, அவ்வளோ வேர்த்துருச்சு. ஆஹ் அந்த மீட்டிங் ஜூம் மீட்டிங்லேயே ஓகேவா, ஃபர்ஸ்ட் மீட்டிங் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி வந்து அப்புறம் வேற என்ன பண்ண, அதை நம்ம திரும்ப திரும்ப பண்ணும்போது நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். விசிட்டிங் கார்டு கொடுக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ நாள் நானும் வந்து பயந்துருக்கேன், நானும் வந்து கொடுக்க முடியாம வந்திருக்கேன். ஆஹ் ஒரு நாள் ஒரு ப- பல நாள் வந்து போயிட்டு ஒரு கார்டு கூட கொடுக்காம வீட்டுக்கு வந்திருக்கேன், ரூமுக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆம், எத்தனையோ நாள் வந்து கார்டு கொடுத்தது வீணாயிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆஹ் சுத்தாத ஏரியாவே கிடையாது. அது காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லாம் பல நாள் தொடர்ந்து பல மாதங்கள் வந்து நான் அங்க டெய்லி அங்க விசிட்டிங் கார்டு கொடுக்கறதுக்காகவே கால் வச்ச நாட்கள் இருக்கு.
ஓகேவா? அது மாதிரி பக்கத்து ஊர் பொள்ளாச்சி, இங்கே வந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லாம் பல நாள் சுற்றியிருக்கேன். அதுக்கப்புறம் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் திருப்பூர் போயிருக்கேன். இது எல்லாமே வந்து இந்த கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிறனால நான் வந்து பல நாள் போய் எஃபோர்ட் போட்டு நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். பட் அது எல்லாமே நம் நமக்கு என்ன என்ன நமக்கு கற்றுக் கொடுத்துச்சுன்னா, அது அதன் மூலியமா நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு, பாடத்தை கொடுத்துச்சு. நம்ம அதனால பண்ணதுனால நம்ம நிறைய பேரை பண்ண வைக்க முடியுது. நம்ம அத்தனை விஷயங்கள் பண்ணதுனால நமக்கு ரிசல்ட் வருதோ வரலையோ, நமக்கு எந்த ரிசல்ட்டுமே வரலைன்னா வரலைனாலும் அதை இன்னொருத்தரை பண்ண வைக்கும் போது அவருக்கு பெட்டரான ரிசல்ட் வரும். அதன் மூலியமா நமக்கு ரிசல்ட் வரும். ஸோ அதனால வந்து நீங்க எது எது பண்றதுக்குமே வந்து தயங்காதீங்க. எல்லாமே உங்களால முடியும், நான் கத்துக்குவேன், நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நம்புங்க. என்ன நம்மளால பண்ண முடியுமா, நமக்கு வருமா? இங்க பண்றவங்க யாருமே வந்து அவங்க வந்து பிறக்கும் போதே இல்லை வந்து அப்படியே வந்து அவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு ஸ்கில் வந்து அப்படியே எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்லாம் நீங்க யாரும் நினைச்சுக்க வேண்டாம். எல்லாருமே வந்து பல சங்கடமான சூழ்நிலையை தாண்டி பல விஷயங்களை தாண்டி தான் வந்து அந்த அந்த ஸ்கில் அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்ப சினிமா ஆக்டர் எடுத்துக்கோங்க, அவங்க பாக்குறதுக்கு மனுஷங்க தான். அவங்களும் நீங்களும் ரோட்ல நடந்து வரீங்க. திடீர்னு வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு சீன் வந்து நடிச்சு காமிங்கன்னா அவங்க பட்டுன்னு வந்து அவ்வளோ பப்ளிக்கு முன்னாடி கூச்சமே படாம வந்து அதை டைலாக் பேசுவாங்க. சினிமா வடிவேலு காமெடியை பேசி அதை ரீமேக் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. உங்களால பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க பல டைம் அதை பண்ணி பண்ணி இது ஆயிட்டாங்க. அவங்களும் ஒரு நாள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது பல டைம் வந்து அவங்க வந்து அவமானப்பட்டிருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. பல பேருக்கு முன்னாடி அவங்க அவமானப்பட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பண்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க பல பேர் முன்னாடி அவமானப்பட்டீங்கன்னா இன்னொரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் பல வருடத்துக்கு அப்புறம் அன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க அன்னைக்கு ஆச்சரியமா இருப்பீங்க. எப்படி நீங்க பண்றீங்க அப்படின்னு அப்ப உங்கள்ட்ட கேட்பாங்க. இப்ப நீங்க என்கிட்ட கேட்கற மாதிரி. ஓகேவா? நானும் ஒரு நாள் என்னோட பிகினிங்ல நீங்க வந்து பாத்துருந்தீங்கன்னா என்னை விட நீங்க பல மடங்கு பெட்டரா இப்ப இருப்பீங்க. ஓகேவா? அது மாதிரிதான் எல்லாரும் வந்து ஒரு கட்டத்துல அவங்க வந்து ஆஹ் அவங்க டெவலப் ஆனது, அவங்க லேர்ன் பண்ணது ஒரு ஒரு இடம் அப்படின்னா அவங்க வந்து ஷைன் ஆகும்போது அவங்கள சுத்தி வேற ஒரு இடம் இருக்கும். அது மாதிரிதான் உங்களுக்கும். அதனால வந்து நம்பிக்கையோட பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால பண்ண முடியும்.